அர்ஜுனுடைய மூத்த மகள் ஐஸ்வர்யாவும் தம்பி ராமையாவுடைய மகன் உமாபதியும் பல வருடங்களா காதலிச்சு வந்தாங்க. இந்நிலை தான் அவங்களுடைய திருமணத்துக்கு ரெண்டு வீட்லயுமே சம்மதம் தெரிவிச்சு கோவில்ல சிம்பிளா திருமணம் செய்தாங்க. திருமணம் சிம்பிளா நடந்தாலும் அவங்களுடைய திருமண வரவேற்பு பிரம்மாண்டமா நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம நடிகர் அர்ஜுன் அவருடைய மனைவி அண்ட் இரண்டாவது மகள் அஞ்சனாவுடன் டான்ஸ் பண்ண வீடியோ கூட சோஷியல் மீடியால வைரல் ஆனிச்சு. இந்நிலையில ரீசெண்டாக அர்ஜுனுடைய இரண்டாவது மகள் அஞ்சனா அவங்களுடைய ஃபேமிலி ஃபோட்டோவை இன்ஸ்டாகிராம் பேஜில் ஷேர் பண்ணதோட ஃபேமிலின்னு போஸ்ட்டும் போட்டிருந்தாங்க. அதில் அஞ்சனா அவங்க ஃபேமிலி கூட இருக்கிற ஃபோட்டோஸில் ஒரு நபர் புதுசாகவும் இருந்தார். இதை பார்த்த நெட்டிசன்ஸ்லாம் அவர் தான் உங்கள் காதலரா, ஃபேமிலின்னு போஸ்ட் போட்டு ஃபோட்டோ போட்டிருக்கீங்களேன்னு கேட்டுட்டு வந்தாங்க. ஆனால் இது குறித்து அஞ்சனா அர்ஜுன் எந்த பதிலுமே சொல்லலை. அஞ்சனா அவர் காதலர் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா கமெண்ட் செக்ஷன்ல போட்டோஸ் நல்லா இருக்குன்னு சொன்ன பலருக்கும் தேங்க்யூன்னு சொல்லியிருந்தாங்க அஞ்சனா. ஆனா அவர் உங்களுடைய காதலரானு கேட்டதுக்கு மட்டும் ரிப்ளை பண்ணல அண்ட் இல்லைன்னு சொல்லல. அண்ட் அஞ்சனாவுடைய காதலர்னு சொல்லப்படுபவர் ஏற்கனவே ஐஸ்வர்யா அர்ஜுனுடைய திருமணத்திலையும் கலந்துக்கிட்டாரு. அப்போ ஃபேமிலி போட்டோஸ்ல கூட அவரும் இருக்காரு. ஸோ இவர் தான் நடிகர் அர்ஜுனுடைய இரண்டாவது மாப்பிள்ளையா இருப்பார்னு நெட்டிசன்ஸ்லாம் முடிவு பண்ணி இப்போ அந்த போட்டோவை வைரலாக்கிட்டு வராங்க.